அதோட என்னை பொறுத்த மட்டும் அவர் எப்படின்னா ஒரு தீர்க்கதரிசி. அவருடைய வாழ்க்கையே ஒரு பாடமாக இருக்கும். ஒரு கொள்கையோடு அவர் வாழ்ந்துகிட்டு இருந்தார். உலகத்துல தொண்டு செய்து வாழ வேண்டும், மக்களுக்கு நம்மால முடிஞ்ச என்னென்ன ஒரு நன்மைகள் செய்யணுமோ அதை நாம தவறாம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தவர். அவர் என்கிட்ட சொல்லுவாரு, ஐயா நீங்க பாடும்போது சிரிச்சுக்கிட்டே பாடுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாரு. சிரிச்சுக்கிட்டே பாடும்போது அது ஒரு சுவை தெரியும், அந்த சவுண்ட்லயே அந்த வித்தியாசம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு ஒன்னும் புரியுறது இல்லை. இப்போ சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே அப்படின்ட்டு நீங்க பாடும்போது சிரிச்சுக்கிட்டே பாடி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. அவர் சொல்றத மனசுல வாங்கிடுவேன் நான். அப்ப உடனே எல்லார்ட்டையும் சொல்ற மாதிரி, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும். அப்போ இந்த சவுண்ட்லயே ஒரு வித்தியாசமான ஒரு சத்தம் வருகிறது. அது சிரிச்ச முகத்தோட அந்த சத்தமும் அதுலயே ஒரு சிரிப்பு அடங்கி இருக்கும். அதுல கேட்கறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவரும் என்ன பண்ணுவாருன்னா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா கிராப்பு கூட கலையாது, அவரும் சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுவாரு. அவருடைய கொள்கை மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க கூடாது, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் நீண்ட காலம் இருந்தார், நல்ல தீர்காயுஷா இருந்தாரு. அவருடைய உடம்பு நிலை எப்படி இருந்ததுன்னா, நல்ல கட்டுமஸ்தான உடம்பு, முறையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததுனாலதான் அப்படி வைத்துக் கொள்ள முடிஞ்சது அப்படின்னுட்டு எனக்கும் சொல்லுவாரு. ஐயா நீங்க நல்லா யோகாசனம் பண்ணணும், நல்லா நடக்கணும், ஆகாரம் அளவான ஆகாரம் சாப்பிடணும், தீய பதார்த்தங்கள்லாம் சாப்பிடக்கூடாது, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்க இருக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லுவார்.